அன்பார்ந்த மாணவர்களே, காலை வணக்கம். இன்னைக்கு 8ஆம் வகுப்பு அறிவியலில் அலகு 20 வளரிளம் பருவமடைதல், வளரிளம் பருவமடைதல் அப்படிங்கிற பாடத்தை பற்றி நம்ம படிக்க போகிறோம். இந்த பாடத்தில் நம்ம என்னெல்லாம் படிக்க போறோம்னா, ஆண் பெண் அப்படிங்கிற ரெண்டு இதுவும் வந்து முதிர்ச்சி அடைஞ்சு அதுல இருந்து என்னென்ன வேறுபாடுகள் இருக்கு, ஆண்களுக்கெல்லாம் என்ன வேறுபாடு இருக்கு, பெண்களுக்கெல்லாம் என்ன வேறுபாடு இருக்கு, அதாவது பருவம் அடையும் போது உடலில் ஏற்படும் கூடிய மாற்றங்களை புரிந்து கொள்கிறோம். அடுத்து ஆண்கள் மற்றும் பெண்களில் தோன்றும் இரண்டாம் நிலை பால் பண்புகளை வேறுபடுத்தி காணப்போகிறோம். இனப்பெருக்கத்தில் ஹார்மோன்களின் பங்குகளை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். மனித வாழ்வின் இனப்பெருக்க நிலைகளை விளக்கி காணப்போகிறோம். அந்த நிலைகளை பற்றி புரிந்து கொள்ளப் போகிறோம். அப்புறம் வளரிள பருவத்திற்கு ஊட்டச்சத்து, அது என்னென்ன ஊட்டச்சத்துலாம் வளர்றதுக்கு தேவை அப்படிங்கிறதெல்லாம் அந்த பாடத்தில் நம்ம படித்துக் கொள்ள போகிறோம். ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு பாட வேலையும் ஒரு எதையாவது சிலவற்றை பற்றி நாம் இந்த பாடத்தில் அறிந்து கொள்வோம். ஃபர்ஸ்ட் பக்கம் 244ஆம் பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. கையில் பென்சில் எடுத்து வச்சுக்கோங்க. 244. அதில் வளரிளம் பருவமடைதல் 20வது பாடம். 20வது பாடம் 244ஆம் பக்கம். இதில் வளரிளம் பருவமடைதல் எல்லாரும் எடுத்தாச்சா? சரி, இப்போ கவனி. வளர்ச்சி என்பது அனைத்து உயிரினங்களில் காணப்படும் ஒரு இயற்கையான ஒரு நிகழ்வாகும். நீ சின்ன பிள்ளையில சின்னோண்டு பிள்ளையா இருந்திருப்ப, அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்துருப்ப, இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டே இருக்க, இன்னும் வளர்ந்துட்டே இருப்ப. இதுதான் வளர்ச்சி. அனைத்து உயிரினங்கள்ல காணப்படக்கூடிய ஒரு இயல்பான ஒரு இயற்கையான ஒரு நிகழ்ச்சி. அனைத்து உயிரினங்களும் முதிர்ச்சி அடையும் வரை வளர்ச்சி அடைகின்றன. ஒரு முதிர்ச்சி வர ஃபுல்லா நம்ம சாகிற வரைக்கும் நம்ம வளர்ந்துக்கிட்டே இருக்க மாட்டோம். ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அந்த முதிர்ச்சி வர வரைக்கும் நம்ம என்ன செய்வோம், வளர்ந்துக்கிட்டே இருப்போம். இந்த முதிர்ச்சி என்பது, அதை அண்டர்லைன் பண்ணிக்க, முதிர்ச்சி என்பது ஒரு குறிப்பிட்ட சூழலுக்கு பதில்வினை புரியும் திறன் ஆகும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட சூழலுக்கு, அந்த குறிப்பிட்ட சூழலுக்கு தான், குறிப்பிட்ட ஒரு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி அதுல பதில்வினை புரியக்கூடிய திறனுக்கு தான் பேரு முதிர்ச்சின்னு பேர். அனுபவத்துடன் கூடிய முதிர்ச்சி உயிரினங்களின் படிப்படியான மற்றும் தொடர்ச்சியான மாற்றங்களை உருவாக்குகிறது. அந்த தொடர் மாற்றங்கள் தான் முன்னேற்றங்கள் என அழைக்கப்படுகிறது. மனிதரில், இப்போ அதை குறித்து வச்சுக்க, மனிதரில் வளர்ச்சியானது மழலை பருவம், குழந்தை பருவம், வளரிளர் பருவம், வயது வந்தோர் பருவம், நடுத்தர வயது மற்றும் முதுமை பருவம் என பருவநிலைகளை அடங்கியது. அதை அவ்வளோத்தையும் குறித்து வச்சுக்க. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது அது மழலை பருவம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம இந்த ப்ரீகேஜி, எல்கேஜி அந்த மாதிரி ஸ்டேஜில் போகிறது குழந்தை பருவம். வளரிளர் பருவம் வந்து 5ஆம் கிளாஸ்க்கு அப்புறம் 5ஆம் கிளாஸ் வரைக்கும் உள்ளது. அதுக்கப்புறம் 5, 6 அந்த மாதிரி. வயது வந்தோர் பருவம்னா என்னது, 9, 10 அந்த மாதிரி இது. நடுத்தர வயதுன்னா என்னது, 19 வயசுலேருந்து 21 வயசு, 25 வயசு அந்த மாதிரி நடுத்தர வயது. அதுக்கப்புறம் வர்றது முதுமை பருவம். இந்த மாதிரி பருவநிலைகளை அடங்கி காணப்படுது. அனைத்து நிலங்களுக்கும் இந்த வளரிளர் பருவமானது ஒரு தனிநபரின் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றமாகும். இந்த வளரிளர் பருவம் மட்டும்தான் ரொம்ப நிறைய அதில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் இருக்குது. அதை பற்றி தான் அந்த பாடத்தில் நம்ம படிக்க போகிறோம். ஒருவர் குழந்தை பருவத்திலிருந்து வயது வந்தோர் பருவத்துக்கு மாறக்கூடிய காலகட்டமாகும். இப்பருவமானது 13 வயதில் தொடங்கி 19 வயது, 13 19, 3 3 13 19 போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த 3 அந்த லேசாக அழிச்சு விட்டா 9 ஆயிரும். அப்போ அந்த டீனேஜுங்கிறது எத்தனை? 13 வயசுல இருந்து 19 வயதுல தான் முடியுது. அதுக்கு தான் பேர் டீனேஜ்னு சொல்றது. அந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள்லாம் உங்க உடம்புல நடைபெறுது அப்படிங்கிறத இந்த பாடத்துல நம்ம பார்க்க போறோம். மேலும் இது அதுக்கப்புறம் வாழ்வின் இனப்பெருக்க நிலைகள், இனப்பெருக்க ஆரோக்கியம், அப்புறம் வளரிள பருவத்துக்கு தேவையான ஊட்டச்சத்து, இவ்வளவும் நம்ம இந்த பாடத்துல படிக்க போறோம். சரி, ஃபர்ஸ்ட் வளரிள பருவம் மற்றும் பருவமடைதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்க. வளரிள பருவம் என்ற சொல்லுக்கு அலடோசர் அப்படின்னா என்ன அர்த்தம்? லத்தீன் மொழியிலிருந்து வந்தது அடலசன்ஸ் அப்படின்னு சொல்றது. அது வளர்வதற்கு அல்லது முதிர்ச்சி அடைவதற்கான வளர்ச்சி என்று பொருள்படும். இந்த காலகட்டத்தில் உயரம், அதை அண்டர்லைன் பண்ணிக்க, உயரம், எடை, பால் உறுப்புகள், தசை தொகுப்புகள், மூளையின் அமைப்பு மற்றும் கட்டமைப்பு ஆகியவற்றின் மாற்றம் ஏற்படுகிறது. உயரம் சின்ன பிள்ளையாண்டு இருந்திருப்பா, கட கட கடன் வளர்ந்துருவ, அந்த வளர்ச்சி. எடை வெயிட்டு கூட்டுறது, அதுக்கப்புறம் பால் உறுப்புகள் உருவாகுது, தசை பிடிப்பு, அது மாதிரி நல்ல வெயிட்டு போடுறது, தசை நிறைய கொழுப்பு சத்துல நல்லா சாப்பிட்றதுனால நல்ல கொழுப்பு சத்தெல்லாம் வர்றது. அப்புறம் மூளையினுடைய அமைப்பு மற்றும் கட்டமைப்பு, இதுலெல்லாம் மாற்றங்கள் ஏற்படுகிறது. அடுத்தது நம்ம இப்போ பார்க்க போகிறது பருவமடைதல். கேள்வி எழுதிக்க, பருவமடைதல் என்றால் என்ன? பருவமடைதல் என்பது உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் விரைவான மாற்றங்கள் நிகழ்ந்து பாலியல் முதிர்ச்சியின் நிறைவுடும் ஒரு குறிப்பிட்ட காலமாகும். அதுவரை குறித்து வச்சுக்க. பருவமடைதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் விரைவான மாற்றங்கள் நிகழ்ந்து பாலியல் முதிர்ச்சியில் நிறைவடையும் குறிப்பிட்ட காலமாகும். அப்ப இந்த பருவமடைவதற்கான சராசரி வயது பெண்களுக்கு வந்து 10ல இருந்து 11, ஆண்களுக்கு 12ல இருந்து 13 வயது ஆகும். இதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்க. அப்ப நீ எந்த காலகட்டத்தில் இருக்க, உன் வயசு என்ன அப்படிங்கிறத இதுல நீ ஒப்பிட்டு பார்த்துக்க. மேலும் மரபணு மற்றும் உயிரியல் தாக்கங்கள், வாழ்வியல் நிகழ்வுகள், சமூக பொருளாதார நிலை, ஊட்டச்சத்து, உணவு, உடலின் கொழுப்பின் அளவு போன்ற காரணிகள் பருவமடைதல் மற்றும் வளர்ச்சியை பாதிக்கின்றன. உளவியல் தாக்கம், மரபணு மற்றும் உயிரியல் தாக்கம், அதாவது வழி வழியா நம்ம தாத்தா பாட்டி பூட்டன் அவங்களுடைய வழி வழி காரங்கள்ல எப்போ எந்த வயசுல அவங்களுக்கு இந்த முதிர்வு வந்தது, பருவமடைதல் வந்ததுங்கிறது அது ஒரு தாக்கம். அடுத்த வாழ்க்கை நிகழ்வுகள், நம்முடைய வாழ்க்கையை நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய வாழ்க்கை நிகழ்வுகள்னாலும் ஒரு காரணமாகும். அதுக்கப்புறம் சமூக பொருளாதார நிலை, நம்முடைய சுச்சுவேஷன், நம்முடைய பொருளாதார, நம்ம வீட்டினுடைய பொருளாதார நிலை. அடுத்தது ஊட்டச்சத்து மற்றும் உணவு, கொழுப்பின் அளவு.
மற்றும் காரணிகள் இதெல்லாம் பருவமடைதலை தடுக்கக்கூடிய ஒரு மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரணிகள் ஆகும். அடுத்தது இந்த வளர்ச்சியை பாதிப்படைகின்றன. அதுக்கப்புறம் பருவமடைதலில் ஹார்மோனில் வந்து முக்கியமான ஒரு பங்கினை வகிக்கிறது. ஹார்மோன்கிறது நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள். இது வந்து நம்ம உடம்புல நடக்கக்கூடிய மாற்றங்களை அது துரிதப்படுத்தும். அதுக்கு தான் அது அந்த ஹார்மோனுடைய இதில் ரெண்டு வகையான ஹார்மோன்கள் இதெல்லாம் நம்ம நிறைய படிச்சிருக்கோம். அந்த ஹார்மோன்கள் தான் இதனுடைய முக்கியமான மாற்றத்துக்கு ஒரு காரணம். இந்த காலகட்டத்தில் ஏற்படும் மாற்றங்கள் உடல் மற்றும் நடத்தை மாற்றங்களை தூண்டுகிறது. பருவமடையும் நேரத்தில் சுரக்கும் பாலியல் ஹார்மோன்கள் ஆண் மற்றும் பெண்களின் பால் சுரப்பிகளை செயல்பட தூண்டி தேவையான வேதிப்பொருட்களை உடலில் உற்பத்தி செய்கின்றன. ஆண்களில் இனப்பெருக்க அதை அண்டர்லைன் பண்ணிக்க, இனப்பெருக்க சுரப்பிகளான விந்தகம், டெஸ்ட்ரோஜன், அதுக்கப்புறம் பெண்களில் காணப்படக்கூடிய அண்டகம், ஈஸ்ட்ரோஜனையும் வெளியேற்றுகிறது. விந்தகம் வந்து என்னதை வந்து வெளியேற்றுதுன்னா டெஸ்டோசிரான் அப்படிங்கிற ஹார்மோனை வெளியேற்றுது. பெண்களுக்கு அண்டகம் வந்து ஈஸ்ட்ரோஜன்ங்கிறத வெளியேற்றுது. இதன் விளைவாக முதல்நிலை மற்றும் இரண்டாம் நிலை பாலின பண்புகளில் மாற்றம் ஏற்படுகிறது. முதல் நிலை மாற்றம்னா என்ன, இரண்டாம் நிலை மாற்றங்கிறத அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த ஹார்மோன் தான். ஹார்மோன்கிறது ஒரு வேதிப்பொருள், நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள். அது பலவித மாற்றங்களை உண்டாக்குது. இப்போ ஆண்களில் விந்தகம் வந்து டெஸ்டோசிரான், அண்டர்லைன் பண்ணிக்க, விந்தகமானது டெஸ்டோசிரானையும் பெண்களில் ஈஸ்ட்ரோஜனையும் வெளியேற்றுகிறது. அடுத்து பருவமடைதலில் முக்கியமான உடல் மாற்றங்கள். பருவமடையும் போது ஏற்படக்கூடிய நான்கு மாற்றங்கள், முக்கியமான மாற்றங்கள் என்னன்னா உடல் அளவில் ஏற்படும் மாற்றங்கள், உடல் அமைப்பில் ஏற்படும் மாற்றங்கள், முதல்நிலை பண்புகளின் வளர்ச்சி, இரண்டாம் நிலை பால் பண்புகளின் வளர்ச்சி. இது ஒவ்வொன்றும் இந்த நாளையும் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உடல் அளவில் ஏற்படும் மாற்றங்கள். உடல்ல என்னெல்லாம் மாற்றம் ஏற்படுது, அந்த 11 வயசு 10 வயசுக்கு மேல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்னு பார்ப்போம். பருவமடையும் நேரத்தில் ஏற்படும் முதல் பெரிய மாற்றம் வளர்ச்சியாகும். இது உடலின் உயரம் மற்றும் எடையில் ஏற்படும் அதிகரிப்பாகும். உயரம் கடகடன் வளர்ந்துருவோம், வெயிட்டும் நல்லா போட்டுரும். வழக்கமாக பெண்களுக்கு எந்த வயசுலன்னா 10லிருந்து 12 தொடங்கி 17லிருந்து 19 வரைக்கும் முடிவடையுது. ஆண்கள்ல இது 12 வயசுல தான் தொடங்குது. 12 வயது முதல் 13 வயதில் தொடங்கி 19 20 வயதில் முடிவடைகிறது. அதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோ. வளரிள பருவத்துல ஆண்கள் சராசரியாக 23 சென்டிமீட்டர், நீ ஸ்கேல்ல உனக்கு எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கோ சென்டிமீட்டர், அதே அளவுக்கு 23 சென்டிமீட்டர் அளவு அதிகரிக்கிறது. பெண்களுக்கு 26 சென்டிமீட்டர் அதிகரிக்கிறது. உயரத்துடன் அவர்கள் உடல் எடையும் குறிப்பிடத்தக்க அளவு அதிகரிக்கும். இதன் சராசரி காலம் அதிகரிப்புங்கிறது பெண்களில் 17 கிலோகிராமும் ஆண்களில் 19 கிலோகிராமாக உள்ளது. அடுத்த உடல் அமைப்பில் இது வளர்ச்சி உடல் அளவில் ஏற்படக்கூடியது. அடுத்த அமைப்பில் ஏற்படக்கூடியது. அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னன்னா குழந்தை பருவத்தில் உடல் பகுதியை விட கால்கள் வேகமாக வளரும். தெரியும், நெடு நெடு நெடுன்னு வளர்ந்துருவ, அப்போ கால் வேகமாக வளர்ச்சி அடையுது. பருவம் அடையும் போது உடல் பகுதியும் வளர்ச்சி அடைகின்றன. அதாவது உடல் பகுதியில் இடுப்பு, தோள்பட்டை போன்றவை நல்லா விரிஞ்சி உடலானது வயது வந்தோரின் தோற்றத்தை உண்டாக்குகிறது. இது செயல்பாடு 1. நீ பாரு. உங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்கள் வெவ்வேறு குழுவாக பிரித்து, ஆண்களும் பெண்களும் தனித்தனி குழுவாக பிரித்து ஒவ்வொருடைய எடையும் உயரத்தையும் நீ அளந்தனா அதில் உனக்கு சராசரியாக தெரியும். இந்த குறிப்பிட்ட இந்த கிளாஸில் இப்போ 8th படிக்கும்போது எத்தனை பேர், நிறைய பேருக்கு எத்தனை இது கிட்டத்தட்ட எதில் எந்த வயசு வந்து காமனாக இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது முதல்நிலை பால் பண்பு வளர்ச்சி. முதல்நிலை இரண்டாம் நிலைன்னா என்ன அர்த்தம்? முதல்நிலை பால் பருவம்னா என்ன அர்த்தம்னா, பருவமடையும் போது ஆண்கள் மற்றும் பெண்களின் இனப்பெருக்க உறுப்புகள் முழுமையாக வளர்ச்சி அடையும். முழுமையாக இனப்பெருக்க உறுப்புகள் வந்து என்ன செய்யுது? முழுமையாக வளர்ச்சி அடைந்துடும். ஆண்களில் விந்தகம் பெரிதாக வளர்ச்சி அடைவதை தொடர்ந்து இனப்பெருக்க உறுப்பின் நீளம் மற்றும் அதன் அளவு அதிகரிக்கிறது. அதுபோல பெண்களினுடைய இனப்பெருக்க பருவம் அடையும் போது அதுவும் என்ன செய்யுது? பெண்களினுடைய இனப்பெருக்க உறுப்பும் பருவம் அடைவதும் போது வளர்ச்சி அடைகிறது. இதனால் கர்ப்பப்பையின் அளவு மற்றும் அண்டகத்தின் எடை ஆகியவை பருவத்தில் அதிகரிக்கிறது. இந்த படம் 20.1 பார்த்தா தெரியும். இந்த சின்ன பிள்ளைகள் எப்படி அழகா வளர்ந்து பெருசாகுது பாரு, அந்த மாதிரி இந்த மாதிரி வளரும் போது அதனுடைய இனப்பெருக்க உறுப்புகளும் வளர்ச்சி அடையும். அதுக்கு தான் முதல்நிலை பால் பண்பு வளர்ச்சின்னு சொல்றது. அடுத்தது இரண்டாம் நிலை பால் பண்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? இரண்டாம் நிலை பால் பண்புகள்ங்கிறது ஆண்கள் மற்றும் பெண்களுக்கிடையே உடல் அமைப்பில் வேறுபாடை ஏற்படுத்துது. ஆண்கள்னா இப்படி இருப்பாங்க, பெண்கள்னா இப்படி இருப்பாங்கன்னு உனக்கு பார்த்த உடனே தெரியும். ஆண்களினுடைய விந்தகத்தின் அந்த விந்தகம் வந்து டெஸ்டோசிரான்ங்கிறத டெஸ்டோசிரான் அப்படிங்கிற ஹார்மோன், அந்த டெஸ்டோசிரானுக்கு இன்னொரு பேர் ஆண்ட்ரோஜன். அந்த ஹார்மோனுடைய செக்ரிஷனாலையும் பெண்களுக்கு அண்டகத்தால் சுரக்கப்படும் ஈஸ்ட்ரோஜன் எனப்படும் ஹார்மோனாலையும் இரண்டாம் நிலை பால் உறுப்புகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன. இப்போ இரண்டாம் நிலை பால் உறுப்புகள்னா என்னென்ன பண்புகள்? இரண்டாம் நிலை பால் பண்புகள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குரல் வளையில் வளர்ச்சி. இந்த குரல் நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும்போது ஸ்மூத்தா மெல்லுசா பேசுவோம். திடீர்னு நம்ம குரல் வந்து தடிமனா மாறும். அதுதான் அது குரல் வளையின் வளர்ச்சின்னு சொல்றது. அப்புறம் தசை வளர்ச்சி, நல்லா வெயிட் போடுறது, எலும்பினுடைய அளவு, இந்த தோள்பட்டெல்லாம் பார்த்தோன்னா நல்லா விரிஞ்சிரும், இடுப்பு வந்து நல்லா விரிஞ்சிரும். அந்த மாதிரி எலும்பின் அளவு மற்றும் உடல் மற்றும் பிறப்பு உறுப்புகளின் வெளிப்பகுதியில் ரோமங்கள் தோன்றுதல், வேர்வை சுரப்பி தூண்டுதல். வேர்வை வந்து சின்ன வயசுல அவ்வளோவா வேர்க்காது, அந்த வாலிப வயசுல பார்த்தோன்னா ரொம்ப வேர்வை வேர்க்கும். அந்த மாதிரி வேர்வை சுரப்பிகள் வந்து தூண்டுதல் ஆகியவை ஆண்ட்ரோஜன் காரணமாக உள்ளது. அடுத்து ஈஸ்ட்ரோஜன் மற்றும் ப்ரொஜெஸ்ட்ரான் ஆகியவை பெண் இனப்பெருக்க ஹார்மோன்களால் அதை அண்டர்லைன் பண்ணிக்க. ஈஸ்ட்ரோஜன் தான் இவ்வளோ நேரம் பார்த்தா அதில் ப்ரொஜெஸ்ட்ரான் ஒன்று இருக்கு. ஆகியவை பெண் இனப்பெருக்க ஹார்மோன்கள் ஆகும். இது மார்பக வளர்ச்சி, பிறப்புறுப்பின் வெளிப்பகுதியின் மற்றும் அக்குள் பகுதியில் காணப்படும் ரோம வளர்ச்சி, உடலில் கொழுப்பு அதிகரித்தல் ஆகியவற்றை தூண்டுகிறது. அடுத்து இந்த இதுல ஹார்மோன் வந்து எப்படி நாளமில்லா சுரப்பி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, படத்தை பாரு 20.2 இதுல உனக்கு பார்த்தா தெரியும் நாளமில்லா சுரப்பி எங்கெல்லாம் இருக்குன்னு நான் சொல்றேன், கவனமாக கவனிச்சுக்கேன். ஃபர்ஸ்ட் மூளையில ஹைப்போதலாமஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஹைப்போதலாமஸ்க்கு கீழே பிட்யூட்டரி சுரப்பின்னு ஒன்று இருக்குது. ஒரு சின்னோண்டு ஒரு சிவப்பு கலரில் ஒரு கொடுத்துருப்பாரு, அதுதான் பிட்யூட்டரி. நெல்லிக்காய் அளவில் இருக்கும், சின்ன நெல்லிக்காய் இருக்குல்ல அந்த மாதிரி இருக்கும். அதுதான் பிட்யூட்டரி சுரப்பிங்கிறது. அதுதான் எல்லா ஹார்மோனையும் இதில் இருக்கக்கூடிய தைராய்டு, தைமஸ், அட்ரினல், அடுத்தது விந்தகம், அண்டம், பீனியல், இந்த சுரப்பிகள் அவ்வளத்தையுமே கட்டுப்படுத்துறது எதுதான் கட்டுப்படுத்துனா இந்த பிட்யூட்டரி சுரப்பி தான் கட்டுப்படுத்தும். அதனால தான் அதை மாஸ்டர் கிளாண்டுன்னு சொல்றது. அதுதான் எல்லாத்துக்கும் தலை சிறந்த தலைவின்னு அர்த்தம். தலையான சுரப்பி அதுதான் பிட்யூட்டரி சுரப்பின்னு சொல்றது. இதுதான் நாளமில்லா சுரப்பி. நம்ம உடம்புல காணப்படக்கூடிய, நம்ம உடம்புல தலையிலிருந்து கீழ்ப்பகுதி வரைக்கும் இருக்கக்கூடிய உறுப்புகளில் காணப்படக்கூடிய சுரப்பி. அடுத்ததும் இதில் ஃபர்ஸ்ட் ஆண்களில் காணப்படக்கூடிய இரண்டாம் நிலை பால் பண்புகள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்களில் காணப்படக்கூடிய பால் பண்புகள் ஃபர்ஸ்ட் பண்புகள் வந்து உரோமம். முதல்நிலை பால் உறுப்புகளின் வளர்ச்சிக்கு பின் கை அக்கள் பரவு பிறப்பு உறுப்பின் வெளிப்பகுதியில் உரோமம் வளர்ச்சி ஆகியவை தோன்றுகிறது. இது மேலும் மற்ற பகுதிகளிலும் முகத்திலும் ரோம வளர்ச்சி ஏற்படுது. மீசெல்லாம் முளைக்குதா இல்லையா? தாடி மீசெல்லாம் முளைக்கல, அந்த மாதிரி முளைக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய இரண்டாம் பால் பண்புகள். அடுத்த ரெண்டு தோல். தோல் வந்து கடினத்தன்மையை அடைவதுடன் தோலில் காணப்படும் துளைகள் பெரிதாகிறது. அதனால வேக்குது. ரொம்ப சின்ன பிள்ளைங்களாம் அவ்வளோ வேக்காது. ஒரு 8th 9th படிக்கும்போது கொஞ்சம் ஓடினாலே என்ன செய்யும், ரொம்ப வேக்கும். அப்போ அது என்ன செய்யும்னா தோல் வந்து கடினத்தன்மை அடையுது. அடுத்தது சுரப்பிகள். தோலில் காணப்படக்கூடிய எண்ணெய் சுரப்பிகள் பெருவாதான் முகத்துல பரு வருது. சின்ன பிள்ளையில பரு வராது. கொஞ்சம் அந்த குறிப்பிட்ட வயசு வரும்போது பரு வர்றது எதனால காரணம்னா இந்த எண்ணெய் சுரப்பிகள் வந்து பெரிதாவதுனால தான் முகப்பரு தோன்றுது. அடுத்தது குரல். உனக்கு குரல் மாற்றம் உனக்கே தெரியும். சின்ன பிள்ளையில உன் குரல் மென்மையாக இருக்கும், அதுக்கப்புறம் கரகரன்னு ஆயிரும். அதுதான் இது. பின்னர் அந்த கரகரப்பானது பிறகு அந்த ஒலியினோட அளவு அதிகரிக்கிறது. தசை வந்து பருவமடையும், பலமடைகிறது. அதனால கை கால்கள் தோள்பட்டைகள் வடிவத்தை அளிக்கிறது. பருவமடைதல் நிகழும்போது அந்த உங்களுக்கு தெரியும். ஹலோ.